இந்த சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு வந்து அதிகார பலத்தை காட்டுவது அவ்வளவு அழகல்ல கையெடுக்க தொலைபேசியிலே இந்த வர்த்தக நிலையங்களை போட்டோ எடுத்திருந்தார் அவர் அச்சுறுத்த பாணியில் வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய படபலத்தோடு வந்திருந்ததை எங்களால் அவதானிக்க முடிந்தது இந்த தேர்தல் நேரம் என்பிபிக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட்டு இப்போ வந்து நின்று நல்ல வணக்கம் அடிக்காது சரியா நீங்க எல்லாம் முழுக்க நீங்க என்ன அரசியல்வாதி வர்றாங்க அவங்க வந்து தங்க தங்கள மேம்படுத்தி கொண்டு இதுல விளாசம் காட்டுறதுக்காக தான் அவங்க வராங்க கட்டது வர்த்தக சங்கம் வந்து கடை கடைக்கடையா போய் சொல்றது கடையை பூட்டுங்கன்னு சொல்லி இதுல யாரு வந்து இந்த யாரோட கருத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள நாங்க ஒரு பொதுமக்கள் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் முக்கியமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார செலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம் சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பி இருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் இன்று நடந்த கருத்தால் எங்களுக்கு பூர்ண வெற்றி அளித்து உள்ளது அதன் அடிப்படையில் நாங்கள் எங்கட வர்த்தக நிலையங்களை மிரட்டல் மூலம் நாங்கள் திறக்கவில்லை அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை அவர்கள் திறந்து வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய கர்த்தால் வெகு விமர்ச்சியாக எங்களை வெற்றி அளித்துள்ளது மற்றபடி இந்த சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு அதிகார பலத்தை காட்டுவது அவ்வள அழகல்ல காரணம் அவர் தன்னுடைய கையெடுக்க தொலைபேசியிலே இந்த வர்த்தக நிலையங்களை போட்டோ எடுத்திருந்தார் ஒரு அச்சுறுத்தும் பாணியில் வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய படபலத்தோடு வந்திருந்ததை எங்களால் அவதானிக்கப்படுகின்றது நாங்கள் இந்த கத்தார்கள் கத்தார்களுக்கு விரோ விரோதிகள் அல்ல நீங்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பாக வந்திருந்தால் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களால் தந்திருக்க முடியும் நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காக தனிப்பட்ட லாபத்துக்காக வர்ற இடத்தில்தான் இந்த விரிசல்கள் ஏற்படுகின்றது ஆகவே முதல் நீங்கள் ஒரு அரசியல்வாதிகள் அரசியல் நடத்துவதால் இருந்தால் மக்களுக்கு ஏற்புடையதாக நடத்துங்கள் அதை விட மாநகர சபையோ இல்லாட்டி சபையோ அவர்களை வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டுற பாணி வர்றது அழகல்ல பத்தவர்களிடத்தில் நீங்கள் நீங்களே முடிவை எடுத்துவிட்டு வர்த்தக சங்கத்தை அனுமதி கேட்க அமைக்கி பத்தக நிலையங்களை மூடுங்கள்னு சொல்கிறது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை ஆகவே இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒரு கத்தார்கள் செய்வதாக இருந்தால் பொதுமக்கள் வர்த்தகர்கள் வர்த்தக சங்க பிரதிநிதிகள் இ இன்னும் பலதரப்பட்ட சங்கங்கள் இருக்கின்றன கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்னுக்கு நீங்கள் உங்களுடைய கத்தார்களை செய்து கண்டால் முயற்சியாக நாங்களும் ஒத்துழைக்க ரெடியாக இருக்கின்றோம் அல்லது தமிழ் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒரு குடைக்கு கீழே ஒரு உண்ணாவிரதம் செய்வதாக இருந்தால் நாங்களும் உங்களோடு வந்து உண்ணாவிரதம் இருக்கின்றோம் தனிப்பட்டு அரசியல் நாடகத்தை இங்கே வந்து வவுனியாவில் விரிக்காதீர்கள் வவுனியா மட்டுமின்றி இல்லை வடகிழக்குல உங்கள் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளாதீர்கள் இது வர்த்தக சங்க தலைவராகிய ஊராட்சி மன்ற தேர்தல் நேரம் என்பிபிக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட்டு இப்போ வந்து நின்று நல்ல உனக்கு நடிக்காது சரியா நீங்க எல்லாம் முழுக்க நீங்க என்ன நாங்க நாங்களும் ஒரு வியாபாரி நாங்களும் வர்த்தகர் தான் நாங்களும் இந்த கட்டிட தொகுதியில தான் இது செஞ்சு கொண்டு இருக்கோம் இதுல வந்து ஒரு சில அமைப்புகள் சொல்லுது கடையை பூட்டுங்கிறது ஒரு சில அமைப்பு வந்து கடை பூட்ட வேண்டாம் சொல்லுது இந்த அமைப்புக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் நாங்கள் பொதுமக்களாக நாங்கள் என்ன செய்யறது எங்களை நம்பி நிறைய ஊழியர்கள் இன்னைக்கு அவங்களோட வாழ்வாதாரம் சரியான ஒரு பிரச்சனைக்குரிய கட்டத்தில் இருக்கு அண்டைக்கு உழைச்சிட்டு போனா தான் அவங்களோட சாப்பாடு அவங்களுக்கு அவங்க சாப்பிடணும் இதில் இந்த நிலைமையில வந்து ஒருத்தர் நாங்கள் காலம் வந்து நாங்கள் முதலாளிமார் வந்து கடையை திறந்தா ஊழியர்கள் வர மாட்டாங்க அப்படியே ஊழியர்கள் வந்தாலும் அவங்களுக்கு அண்டைக்கான நாங்கள் வாழ்வாதாரத்துக்கான பணத்தை நாங்கள் கொடுத்து தான் ஆகணும் ஆனா என்னன்னு சொன்ன இதுல வந்து வந்து பார்த்தா அரசியல்வாதி வர்றாங்க அவங்க வந்து தங்களை மேம்படுத்தி கொண்டு இதுல விளாசம் காட்டுறதுக்காக வந்து கடைகடையா போய் சொல்றது கடையை பூட்டுங்க சொல்லி இதுல யாரு வந்து இந்த யாரோட கருத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள நாங்க ஒரு பொதுமக்கள் நாளைக்கு இதால வந்து பாதிக்கப்பட போறது இந்த பொதுமக்கள் தான் இதை யார் தெரிஞ்சு கொள்ளணும் இத வந்து அமைப்புகள் தான் தெரிஞ்சு கொள்ளணும் ஒவ்வொரு அமைப்புகளும் ஒரு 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 ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து வெளிக்கொண்டு வரேன்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதி வந்து முன் வந்து சொல்லணும் அரசியல்வாதிகள் ஊடாக வரணும் இந்த கருத்து அப்படி இல்லை வர்த்தக சங்கம் தான் செய்யணும் வர்த்தக சங்க ஊடாக வரணும் அதை விட்டு போய்ட்டு யாரோ எவரோன்ற ஒன்றும் இல்லாமல் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போனால் பாதிக்கப்பட போறது யாரு இன்றைக்கு வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு தனிப்பட்ட மனிதண்ட கருத்து இல்லை இப்போ இன்றைக்கு நாங்கள் கடை போட்டிருக்கோம் சொன்னால் போலீஸ் வந்து எங்களை கண்காணிக்கும் இராணுவம் வந்து கண்காணிக்கும் இப்படி பல பல இதுகளை வந்து கண்காணிக்க இதுக்கு மூங்க கொடுக்கறது யாரு பொதுமக்களாக நாங்கள் தான் ஆகவே நான் சொல்ற எந்த அமைப்பா இருந்தாலும் முதல்ல நமக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து இதுக்கான தீர்வை கொண்டுவாங்க வாங்க தான் நான் வேண்டிக் கொள்றேன் இன்றைக்கு ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பத்தைந்து மணி எனக்கு பின்னால் வவுனியா பழைய பாஸ்கரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம் ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன் அதனுடைய படங்களும் இருக்கின்றன சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள் விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன மற்ற வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாளுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தின் நிபாத்திரத்தினாலே கடைகள் வேணுமென்றே கற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறேன் முல்லைத்தீவு மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் ஆஹ் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஆஹ் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார செலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம் பலர்த்த பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடந்த இந்த அழுத்தத்தோடு தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற மற்ற மாவட்டங்களும் முழுமையாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக இருந்தால் இன்னமும் நன்றாக இருந்திருக்கும் அந்த மாவட்டத்துக்கு நான் போய் போயிடமும் கேட்டது கூட கிடையாது ஆனால் அங்கே மரணம் சம்பவித்த காரணத்தினாலே அவர்கள் தாங்களாகவே அதனை செய்கிறார்கள் கிழக்கிலேயும் திருவண்ணாமலை நகரத்திலேயும் பல பட்டணங்களிலே மட்டக்களப்பு நகரம் முழுவதும் இப்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம் இதனை இந்த எதிர்ப்பை தெரிவித்த அனைவருக்கும் யாழ்ப்பாணத்திலையும் யாழ்ப்பாண நகரத்தை தவிர மற்ற எல்லா சந்தைகளும் மூடப்பட்டிருக்கின்றன கலை தொகுதிகளும் எல்லாம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன நன்றி இந்த அரசியல் தலைவர்கள் ஒன்றிணைந்து ஒரு உள்நாடு போராட்டத்தை நடத்தியிருக்க கூடாது என்கின்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருப்பதாக தெரிகிறது போராட்டங்கள் பலவிதமாக இருக்கலாம் அது அந்தந்த வேலைக்கு உகந்த போராட்டங்களை நாங்கள் தெரிவு செய்து நடத்துவோம் முன்னாவிரத போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது தற்போது அயிலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற பருத்துத்துறை நகர சபை தலைவர் பருத்துத்துறை நகரிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் அதற்கு எதிரான ஒரு போராட்டம் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறார் எங்களுடைய பூரண பூரண ஆதரவை நாங்கள் அதுக்கு தெரிவித்திருக்கிறோம் இப்படியாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய இருப்பிடங்கள் மத்தியிலே இருக்கிற ராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய கோரிக்கையாகவும் இருக்கிறது ஆகையினாலே இந்த விடயத்திலே அனைத்து கட்சிகளும் இணைந்து செயற்படுவதாகத்தான் நான் அறிகிறேன் ஒரு அரசியல் கட்சி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள் வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல மலையத்தைச் சேர்ந்த தமிழ் கட்சிகளும் முதன் முதலாக ஆதரவை தெரிவித்த கட்சிகள் அவர்கள்தான் ஆகையினாலே இந்த விடயத்திலே தமிழ் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே ராணுவ இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு அதனால ஏற்படுற தொடர் விளைவுகளுடைய ஒரு உதாரணம் தான் முத்தியங்கட்லே நடந்த விவகாரம் இராணுவத்துக்கும் மக்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாக அவர்கள் அங்கே இருக்கிற காரணத்தினாலே பலவிதமான கொடுக்கல் வாங்கல்கள் பல சமூக புரல்வுகள் ஏற்படுவதை நாங்கள் பல காலமாக தண்டித்து வந்திருக்கிறோம் அதனுடைய ஒரு விளைவு தான் முத்தியங்கட்லே நடந்த மரணமும் அதனை முன்னிறுத்தி இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம் மதியம் வரைக்கும் இதனை செய்து அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை கொடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கிறது தொடர்ச்சியாக எங்களுடைய கரைச்சி சபை தவிசாளர் கிளிநொச்சி நகரத்துக்குள்ளேயும் வாசிய சாலை பாடசாலை போன்ற பல இடங்களிலே ராணுவ நிலை பற்றி நேற்று நாம் சொல்லியிருந்தார் அந்த இடங்களிலேயும் நாங்கள் ஒவ்வொரு போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம் குறித்து ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் குறிவைத்து நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம் மற்றவர்கள் பருத்து செய்கிறது போல செய்கிற போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம் ஆனால் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக பதினைந்து வருஷங்களுக்கு மேலாக இப்படியான மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் தொடர்ச்சியாக அதிகரித்திருப்பதை எதிர்த்து ஒரு அடையாள எதிர்ப்பை மிக தெளிவாக அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தி இருப்போம் சங்க தலைவர் போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் ஆஹ் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் வேற எந்த கட்சிக்கும் அந்த ஆணை கொடுக்கப்படவில்லை அப்படி இருந்தும் மத்திய கட்சிகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த பொறுப்பை நாங்கள் திறம்பட செய்வோம்